ஹாய், ஹலோ, வணக்கம் மக்களே. இந்த வீடியோவில் நம்ம இன்றைக்கி எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரீசெண்டாக வந்து நமக்கு வேண்டிய ஒருத்தர் வந்து நமக்கு திருமண பத்திரிக்கை வச்சுருந்தார். திருமண பத்திரிக்கையை அப்படி ஓப்பன் பண்ணி பார்த்தேன். ஓப்பன் பண்ணி பார்த்த உடனே எனக்கு வந்து எங்கேயோ ஒரு இடத்துல சின்ன தப்பு இருக்குது அப்படின்னு நான் வந்து ஃபீல் பண்ணேன். எதனால் அந்த தப்பு வந்து எனக்கு ஸ்ட்ரைக் ஆச்சு அப்படின்னா, இதுக்கு முன்னாடி நம்ம சேனலில் இது சார்ந்த ஒரு வீடியோ போட்டிருக்கோம். ஆக்சுவலாக இந்த ப்ரோக்கு வந்து பார்த்திங்கன்னா உங்கள் வீட்டில் ஒரு தங்கச்சி, அப்புறம் இவர், மொத்தமே அவங்க அப்பாவுக்கு ரெண்டே ரெண்டு குழந்தைகள். அதில் அவங்க தங்கச்சிக்கு ஆல்ரெடி கல்யாணம் ஆயாச்சு. ஸோ இப்போது அவங்க வீட்டில் இவருக்கு கல்யாணம் ஆக போகுது வர்ற 7ஆம் தேதி. இதுக்கப்புறம் இவனுக்கு கூட பிறந்தவங்க அக்காவோ தம்பியோ தங்கச்சியோ யாரும் இல்லை. ஸோ இந்த வீட்டில் இதுதான் கடைசி திருமணம். நம்ம ஆல்ரெடி இந்த வீடியோ வந்து போட்டிருந்தோம். அதில் என்ன போட்டிருந்தோம் அப்படின்னா, ஒரு வீட்டில் கடைசியாக ஒருத்தருக்கு திருமணம் ஆகுது அப்படின்னா அந்த கல்யாண பத்திரிகையில் பார்த்தீங்கன்னா திருநிறை செல்வன் அப்படின்னு போடணும். இல்லை கடைசி கல்யாணம் பெண்ணுக்கு நடந்துச்சுன்னா திருநிறை செல்வி அப்படின்னு போடுவாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நிறைய பேருக்கு கார்டில் பார்த்தீங்கன்னா இதோட முழு அர்த்தம் தெரியாமலே எல்லா கார்டுலையுமே திருவளர் செல்வன், திருவளர் செல்வி இப்படின்னே போட்டுட்ருக்காங்க. ஸோ இந்த அவேர்னஸ் யாருக்குன்னு பார்த்தீங்கன்னா மெயினாக வந்து இந்த பத்திரிகைகள் print அடிக்க வர்றாங்கல்ல
அவங்களுக்கும், அப்புறம் மெயினாக
திருமண பத்திரிகைகள் அச்சிடுற பிரிண்டர்ஸ். ஸோ இவங்க இதை வந்து கொஞ்சம் கவனத்தில் எடுத்துக்கோங்க. கல்யாண பத்திரிகை அடிக்க வர்றாங்க அப்படின்னா அவங்களோட முழு தகவலையும் கேளுங்க. இனி உங்கள் வீட்டில் வேறு ஏதாவது திருமணங்கள் இருக்கா அப்படின்ட்டு ஒரு சில தகவல்களை நீங்கள் கேட்டுக்கிட்டு திருநிறை செல்வன் அப்படின்னா திருநிறை செல்வன் போடுங்க, திருநிறை செல்வி அப்படின்னா திருநிறை செல்வின்னு போடுங்க. ஸோ திருவளர் செல்வன் எல்லா கார்ட்லையுமே நீங்கள் இதை பார்த்தீங்கன்னா திருவளர் செல்வன், திருவளர் செல்வி இப்படின்னே ரிப்பீட் பண்ணிகிட்டே இருப்பாங்க. ஸோ இதை பார்க்குறவங்க வீட்லேயுமே இனி திருமணங்கள் வர்றதுக்கு வாய்ப்பு இருக்கலாம். ஸோ அப்படிப்பட்ட இந்த கார்டு அடிக்கும்போது நீங்கள் இதை கொஞ்சம் கவனத்தில் எடுத்து திருநிறை செல்வனா திருநிறை செல்வனி போடுங்க, திருவளர் செல்வினா திருவளர் செல்வின்னு போடுங்க. ஸோ இதுக்கு முன்னாடி நம்ம ஒரு வீடியோ போட்டிருந்தோம். அந்த வீடியோவோட லிங்கை வந்து நான் டிஸ்கிரிப்ஷனில் போடுறேன். ஸோ பார்த்து நீங்கள் தெரிஞ்சுக்கோங்க. இந்த 2025 காலகட்டங்களையும் எங்கள் வீட்டுக்கு யார் திருமண பத்திரிக்கை வைக்க வந்தாலும் நான் கட்டாயமாக மாப்பிள்ளைக்கு பக்கத்தில் இந்த எழுத்தை வந்து நான் கட்டாயமாக நோட் பண்ணுவேன். அதில் மேக்ஸிமம் பார்த்தீங்கன்னா எல்லாருக்குமே திருவளர் செல்வன், திருவளர் செல்வி அப்படின்னே போட்டிருப்பாங்க. ஸோ இது நமக்கு ரொம்பவே வேண்டிய பையன், தெரிஞ்ச பையன் அப்படிங்கிறனால இவரோட ஃபேமிலி டீட்டெயில்ஸ் நமக்கு தெரியும். ஸோ அதை வச்சு தான் இந்த ஒரு கண்டென்ட் அவரோட பெர்மிஷனோட தான் இன்றைக்கி வந்து நான் வந்து அப்லோட் பண்ணுறேன். ஸோ இனிமேல் உங்கள் வீட்டுக்கும் திருமண பத்திரிகை வரும். ஸோ உங்களுக்கு தெரிஞ்சவங்களா இருந்தால் நீங்களும் இந்த விஷயத்தை நோட் பண்ணுங்கள். ஸோ மீண்டும் இன்னொரு வீடியோவில் நம்ம சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.